இன்றைய மழலையும் நாளைய முதியோராய் காலத்தால் முதுமை பெறும். எனவே முதுமையின் துயரத்தையும் இயலாமையையும் இப்போதே அதனை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். அப்போதுதான் முதுமை வாழ்க்கை இன்பமுடனும் அமைதியுடனும் கழியும். அந்த வகையில் அம்பத்தூர் வெங்கடேஸ்வர நகர் பச்சையம்மன் தெருவில் அமைந்துள்ள டெண்டர் கேர் முதியோர் இல்லத்திற்கு அயனாவரம் கலிகி ரங்கநாதன் மான்ஃபோர்ட் வித்யாசிரமம் பள்ளியிலிருந்து சுமார் 100 மாணவ மாணவிகள் முதியோருக்கு உதவ வேண்டும் என்ற விழிப்புணர்வுக்காக வருகை தந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் கலிகி ரங்கநாதன் பள்ளி சார்பில் முதியோர் இல்லத்திற்கு தேவையான மளிகை பொருட்களை வழங்கினர். நீங்களும் இதுபோன்ற மனித நேயத்தை போற்றும் வகையில் இங்குள்ள முதியோர்களுக்கு உதவலாம்.
30/1/2024 செவ்வாய்க்கிழமை இன்று அம்பத்தூர் நம் டெண்டர்கேர் முதியோர் இல்லத்திற்கு சிறப்பான நாள். ஒரே நேரத்தில் சுமார் 100 சிறப்பு விருந்தினர் வந்துள்ளனர். பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காகவும் விழிப்புணர்வுக்காகவும் சென்னை அயனாவரம் கலிகி ரங்கநாதன் மான்ஃபோர்ட் வித்யாசரம் பள்ளியை சார்ந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கலிகி ரங்கநாதன் ஐயா பள்ளி மாணவர்கள் மூலமாக எங்கள் இல்லத்திற்கு மட்டுமல்லாமல் பல முதியோர் இல்லங்களுக்கும் பல்வேறு உதவிகளை செய்கிறீர்கள். நீங்களும் உங்களின் அன்பு குடும்பமும் உங்களை சார்ந்தவர்களும் வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன், வாழ்க பல்லாண்டுகள் என அம்பத்தூர் டெண்டர்கேர் முதியோர் இல்லத்தில் உள்ள தாத்தா பாட்டிகள் சார்பாக மனமாற மகிழ்ந்து வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி. குட்டி பசங்களா, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றதுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க ரொம்ப நல்லவங்க. பாரு, எவ்வளோ இதுல கூட உங்களை அழகா ட்ரைன் பண்ணியிருக்காங்க டீச்சர்ஸ்க்கு. ரொம்ப நன்றி டீச்சர்ஸ், ரொம்ப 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 நன்றி. ஏன்னா நீங்க இப்படி கோச் பண்ணலன்னா இவங்களுக்கு இந்த விழிப்புணர்வு வர சான்ஸ் இல்லை, சரிங்களா? ஆனா இந்த சின்ன வயசுல உங்க டீச்சர்ஸ்லாம் இங்க கூட்டிட்டு வந்து உங்களை நிறுத்தி இந்த தாத்தா பாட்டிங்க முன்னாடி டான்ஸ் ஆட வச்சு பாட்டு பாட வச்சாங்க. இதெல்லாம் எதுக்கு? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, எதுக்காக செஞ்சாங்க சொல்லுங்க.
யாராவது ஒருத்தர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க.
அவங்க சந்தோஷத்திற்காக. கரெக்டா? தாத்தா பாட்டி சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தானே செஞ்சீங்க. கரெக்டா கண்ணுங்களா? கரெக்டா?
மேல போ. நீங்க யார் பேசுறது?
எதுக்காக இங்க வந்தீங்க இன்னைக்கு?
அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு வந்தீங்க இல்லையா? எங்களுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? திரும்பி திரும்பியும் இது மாதிரி முதியோர் இல்லம் வரக்கூடாது, வளரவும் கூடாது, சரியா? எங்களுக்கு அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்க எல்லாம் உங்க வீட்டுல தாத்தா பாட்டி வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாம் தாத்தா பாட்டி இருக்காங்களா? தாத்தா பாட்டிங்களை சின்ன வயசுல உங்களை எப்படி பார்த்தாங்க? உங்களுக்கு பல்லு தேய்ச்சி விட்டு நீங்க கேட்கறத வாங்கி அம்மா அப்பா அடிக்கும் போது உங்களை அரவணைச்சு உங்களை குளிப்பாட்டி அப்படியெல்லாம் பண்ணாங்க. அவங்க வயசானோன்னு என்ன ஆகும்? அவங்க சின்ன பசங்களா மாறிடுவாங்க, குட்டி பசங்களா மாறிடுவாங்க. அவங்களுக்கு முடியாது, சரியா? எல்லாம் வயசானோன்னு என்ன ஆகும்? எல்லா சிஸ்டமும் அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க மைண்ட் வைஸ் கஷ்டப்படுவாங்க, அஃபெக்ட் ஆயிடுவாங்க. Health wise, body wise affect ஆயிடுவாங்க. அவங்களால மைண்ட்லேயும் திங்க் பண்ண முடியாது. ஸோ அந்த நேரத்தில் நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்? உங்க வீட்டில் இருக்க தாத்தா பாட்டிய குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கணும், சரியா? நீங்க எப்படி பார்த்துக்கணும்? உங்களை எப்படி பார்த்தாங்களா தாத்தா பாட்டி, நீங்க அதை காட்டிலும் அன்பு செலுத்தி நீங்க அவங்கள உங்க குழந்தைங்க மாதிரி, உங்க தங்கச்சி உங்க வீட்டுல பாப்பா இருந்தா எப்படி பார்த்துப்பீங்க, அப்படி அவங்கள பார்த்துக்கணும், சரியா? அவங்களோட அன்பா இருக்கணும். ஏன்னா அவங்க கொஞ்ச நாள் தான் அவங்க கூட இருக்க போறாங்க, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. திரும்பி பார்த்தா ஐயோ தாத்தா பாட்டி இல்லையே, அவங்களுக்கு ஒன்றும் செய்யலையே நம்ம அப்படின்னு கில்ட்டி உங்களுக்கு வராதபடிக்கு நீங்க இந்த சின்ன வயசுல இருந்த தாத்தா பாட்டிங்களை அன்பா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம என்ன பண்ணுவோம், ரோடு ஓரம் எங்கன்னா போகும்போது இந்த சின்ன வயசுல இருந்து நீங்க எப்படி வளரணும்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். நம்மளை கடவுள் ரெண்டு கை ரெண்டு காலெல்லாம் கொடுத்து அழகா படைச்சிருக்கிறாரா? எத்தனை பேருக்கு அதெல்லாம் இல்லாம படைச்சிருக்கிறாரு, சரிங்களா? ஸோ எதுக்காக நம்மளை இப்படி படைச்சாரோ, அவங்கள ஏன் அப்படி படைச்சாரு? நம்ம அவங்கள பார்த்துப்போம்னு சொல்லிட்டு தான், சரியா? ஸோ நீங்க எல்லாம் படிச்சு டீச்சர்ஸ்க்கு நல்லா ஒபே பண்ணி டீச்சர்ஸ் சொல்றதை கேட்டு நல்லா படிச்சு பெரிய பிள்ளைங்களாகி நல்ல வேலையில நல்ல பதவியில இருக்கும்போது கஷ்டப்படுற ஏழைங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் உதவி செய்யணும், சரியா? இது ரொம்ப முக்கியம். நீங்க எல்லாம் என்ன கத்துக்கிறீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச உதவியை செய்யணும், சரியா? இது உங்களது, எந்த ஒரு திங்ஸ் எடுத்து இது எனது எனதுன்னு சொல்லி இருக்கக்கூடாது. இது யாருது? நம்ம எல்லாருக்கும். இன்னைக்கு என் கையில இருக்கும், ஒரு நாளைக்கு அந்த பிரதருக்கு போயிடும். எந்த ஒரு பொருளானாலும் சரி, வீடு கூட இன்னைக்கு உங்க அப்பா உங்க பேர்ல கட்டி வச்சிருப்பாரு, உங்களுக்கு இருக்கும், நாளைக்கு உங்க பசங்களுக்கு போகும், அப்படி. ஸோ எதுவுமே இந்த உலகத்துல சொந்தம் இல்லை. அதனால எல்லாம் நம்மளது நினைக்காம மற்றவங்களுக்கு நம்மளால என்ன முடிஞ்ச help பை பண்ணி நம்ம உதவி செய்யறத கத்துக்கணும், சரியா? எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்கெல்லாம் வந்து எங்களெல்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்ணதுக்கும். எங்க தாத்தா பாட்டி நீங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்கல்ல? அதனால நீங்களும் நான் சொன்னதை மனசுல வச்சுட்டு நல்லா படிச்சு உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு நாங்கள் பிளஸ் பண்றோம். Thank you.